கொஞ்சம் சாதம். பணியாரம், சட்னி, சாம்பார், கொஞ்சம் சாதம். Okay super. உங்க வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க முத்துகிருஷ்ணன்? உங்க அம்மா அப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்க? அப்புறம் உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர், எல்லாம் என்ன பண்றாங்க? தென் அப்புறம் உங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க? உங்க குழந்தைங்களாம் என்ன பண்றாங்க முத்துகிருஷ்ணன்? வாங்க சாப்பிடலாம். இல்ல நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. நல்லா இருக்காங்க அக்கா. உங்க வீட்டுலக்கா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நாங்களும் இந்த இடியாப்பம், கடலைக்கறி, beef. Okay okay Rahman sir, okay super dish. Sunday பார்ப்போம், முடிஞ்சா வாங்க. கண்டிப்பா முடிஞ்சா வர, முடிஞ்சா பார்க்கலாம். மெசேஜ் பண்ணுங்க. புதுசா வந்தவரும் இல்லைன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹலோ ஹாய், வாங்க welcome Azeem rider. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கா வந்துட்டேன், வாங்க நவீன் தம்பி welcome. Message பண்ணுங்க. புதுசா வந்து உறவுகளை வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்கப்பா லைவ்ல இருக்கிறவங்களா. அப்படியே நம்ம சேனலை மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஸ்க்குன்னு தனியா லைவ் இருக்கு. கோல்டு ஜாயின் பண்ணா கோல்டு லைவ் இருக்கு. சில்வர் ஜாயின் பண்ணா சில்வர் லைவ் இருக்கு. ஒரே அக்கா வீட்டுக்கு ஒரே பையன். ஒரே அக்கா வீட்டுக்கு ஒரே பையன். ஒரு அக்கா வீட்டுக்கு ஒரு பையனா? ஓ, உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்களா? Okay okay. ரொம்ப டேஸ் ஆஃப்டர் லைவ் வரேன். ஆமா, ஏன் நீங்க ரொம்ப டேஸா லைவ் வரல அசீம் ரைடர்? ஏன் பிஸியா இருக்கீங்களா? லைக் பண்ணிக்கோங்க. அக்கா கல்யாணம் பண்ணிட்டா. ஓகே முத்துகிருஷ்ணன், ஓகே. என்ன பண்றாங்க அக்கா? நல்லா இருக்காங்களா? அம்மா அப்பாலாம் என்ன பண்றாங்க? எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்க. ஓகே பாய்ப்பா. ஓகே பாய் மோகன், போயிட்டு வாங்க. மோகன் அண்ணா போயிட்டு வாங்க. எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல. ஓகே முத்துகிருஷ்ணன், ஓகே. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க முத்துகிருஷ்ணன்? என்ன ஒர்க் பண்றீங்க? என்ன சிரிக்கிறீங்க ரஹ்மான் சார்? என்னாச்சு? ஏன் சார் சிரிக்கிறீங்க? 32 பல்லுமே தெரியுதே சார். வீடியோல பாத்தீங்களா? அது என்னோட லவ்வர். எந்த வீடியோ கேக்குறீங்க? நான் பார்க்கலையே. எந்த வீடியோ? எந்த வீடியோல உங்க லவ்வர்? நான் பார்க்கல. கொந்தண்டன் விஜய் ஹாய் welcome. Vijay வாங்க Vijay welcome. Kesavan hello hi. Hi Kesavan வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் கேசவன்?
தங்கச்சி எப்படி இருக்கிறா? நல்லா இருக்கா. சலாம் சொன்னதா சலாம் சொல்லுங்க அம்மாவுக்கு. கண்டிப்பா சொல்றேன். பக்கத்துல வரைக்கும் நல்லது, பார்க்காத வரைக்கும் நல்லதா? அப்படியா? நான் பார்ப்பேன் லைவ் முடிச்சுட்டு. What about you? எப்படி இருக்கீங்க கேசவன்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? மெசேஜ் பண்ணுங்க. புதுசா வந்து உறவுகளா இருந்தா லைக் பண்ணி சப்போர்ட். அப்படியா? அப்ப அவங்களையும் என் லைவ் கூப்பிட்டுவாங்க. முத்துகிருஷ்ணன் கா, உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்கக்கா. லவ் ஸ்டோரி எல்லாம் ஒண்ணுமே இல்லையே, என்னத்த சொல்றது நவீன்? லவ் ஸ்டோரி ஒண்ணும் இல்லை. முத்துகிருஷ்ணன் வேணா யாரையும் லவ் பண்றாராமா? அவர் வேணா அவரோட லவ் ஸ்டோரி கேட்டீங்கன்னா அவர் வேணா சொல்லுவாரு நவீன். அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். மெசேஜ் பண்ணுங்க. புதுசா வந்து உறவுகளை இருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் கிரியேட் பண்ணி சொல்லுங்கக்கா. ஏதாச்சும் என்ன கிரியேட் பண்ணி சொல்றது நானு? Hi Gautham, welcome. Gautham Sambu welcome. வேண்டாம், நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போது அதுல ஏதோ ஒரு வில்லங்கத்தனம் இருக்கும் தெரியுது. வேணாம் வேணாம்னு சொல்லும் போது ஒருத்தவங்க போய் பார்ப்பாங்க. பாருங்க பாருங்கன்னு சொன்னா பார்க்க மாட்டாங்க. நீங்க வேணாம் வேணாம்னு சொல்லும் போது போய் பார்ப்பாங்க. சரிங்களா முத்துகிருஷ்ணன்? லவ் ஸ்டோரிக்கா? எனக்கு தெரியாதுங்க லவ் ஸ்டோரி. நீங்க வேணா.